ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய பந்தி எப்படி இருக்க வேண்டும் என்று பவுல் தெளிவுபடுத்துகிறார். நமது பாவங்களுக்காக கிறிஸ்து மரித்தார் என்பதை நாம் பிரகடனப்படுத்துவதால் கவனமாக பங்கேற்க வேண்டும். தேவனுக்கேற்ற கனத்துடன் பயபக்தியுடன் நம்மை தகுதிப்படுத்தி இதில் சேர வேண்டும். அறிக்கை பண்ணப்படாத சரிப்படுத்தப்படாத பாவம் நமக்குள் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்த்து சேர வேண்டும். பிறரையும் மனதில் கொண்டு ஒழுங்காகவும் ஒரு மனதுடன் இதை புசிக்க வேண்டும். நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். அடுத்ததாக கர்த்தருடைய பந்தியின் கனத்தை உணராமல் அதை குறித்து பயமின்றி ஒரு ஆவலில் பங்கெடுப்போமானால் கர்த்தருடைய சரீரத்துக்கும் அவர் சிந்திய இரத்தத்துக்கும் எதிரான பாவமாகும். உண்மையிலேயே இந்த பந்தியில் சேருவதற்கு நம்மில் யாருக்கும் தகுதி இல்லை. ஆனால் நாம் கிருபையாக மீட்கப்பட்ட பாவிகள். ஆகவேதான் பந்தியில் சேருவதற்கு முன்பாக நம்மை நாமே சோதித்து அறிய அழைக்கப்படுகிறோம். நம்மை நாமே சோதித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். பரிசுத்த நற்கருணை ஆராதனை ஒழுங்கை உணர்ந்து படிப்போமானால் நாம் உணர்த்தப்படுவோம். வெறுமனே பானம் பண்ண விரையும் போது நமக்கு நாமே ஆக்கினை தீர்ப்பை கொண்டு வருகிறோம். நித்திரை அடைந்திருக்கிறார்கள் என்பது மரித்து போனார்கள் என்பதாகும். எனவே பிரியமானவர்களே, நமக்கு எச்சரிக்கை அவசியம். இன்று நமது அபாத்திர நிலைமை மரணத்தை கொண்டு வருமோ இல்லையோ, தேவனை விட்டு பிரிந்து போகிற மரித்த நிலைமைக்கு நாம் ஆளாக மாட்டோம் என்று சொல்ல முடியாது. பாவத்தை சுமந்து கொண்டும் பிறரோடு கோப தாபங்களை வைத்துக் கொண்டும் பந்தியில் சேராமல் நம்மை நாமே நிதானித்து நமது அபாத்திர நிலைமையை அறிக்கை பண்ணி பயபக்தியுடன் உணர்வுடன் பந்தி அமர்வோமாக.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, எங்களது அபாத்திர தன்மையை எங்களுக்கு உணர்த்தும். எங்களை நிதானித்து அறிந்தவர்களாக திருவிருந்தில் பங்கு பெறும் தகுதிகளோடு நான் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களோடு இறுதி போஜனம் பண்ணும் இந்த நாளை திருச்சபையாக நினைவு கூர்ந்து அனுசரிக்கும் போது ஒவ்வொரு விசுவாசியும் தங்களை ஆராய்ந்து பந்தியில் பங்கு பெற ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாவம் நிறைந்த இந்த உலகில் வாழும் ஒவ்வொருவரையும் பாவத்துக்கு விலக்கி ரட்சிக்க ரட்சிப்பை காத்துக்கொள்ள இரக்கம் செய்தல்ல ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்றொரு வசனம் கேட்கிற உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரும் தனிமையில் வியாகுலத்தோடு உதவியின்றி ஒதுக்கப்பட்ட நிலையில் தேவையோடு இருப்பவருக்கு உதவிகளை செய்து உம்மை மகிமைப்படுத்தி வாழ தயவு செய்தல்ல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், முயற்சிகள், விருப்பங்களில் உங்க ஆசீர்வாதமும் தொழில், வேலை, விவசாயத்தில், பயணங்களில் உங்க ஆளுகையும் கிருபையும் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல வியாதியினால் பீடிக்கப்பட்டு உடல் பலவீனத்தோடு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் உள்ள ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்த ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுநாளாய் வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், பிரிந்து வாழும் தம்பதியர் இணைந்து வாழவும், சகோதர சகோதரிகளுக்குள்ளே ஐக்கியம் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், அன்னாளுக்கு இரக்கம் செய்த தேவன் நெடுநாளாய் பிள்ளை செல்வத்துக்காக ஜெபிப்போரின் வேண்டுதலை அங்கீகரிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சியாளர்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பும் ஆலோசனையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் கர்த்தருக்கு சாட்சியாக வாழவும், பணித்தளங்களில் பரிசுத்தாவியானவரின் ஆளுகையும் ஆத்துமாதாய பணியில் தடைகள் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமையை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.